சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யாக்கோபு ஏறெடுக்க விரும்பின ஒரு பிரயாணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 30வது அதிகாரம் 26வது வசனம். நான் உமக்கு ஊழியம் செய்து சம்பாதித்த என் மனைவியும் பிள்ளைகளையும் எனக்கு தாரும், நான் போவேன். நான் உம்மிடத்தில் சேவித்த சேவகத்தை நீர் அறிந்திருக்கிறீர் என்றான். அப்போ போதும், இவ்வளோ நாள் நம்ம வாழ்ந்தது போதும். அப்போ இப்போ வரைக்கும் யோசேப்பு வரைக்கும் பிறந்துட்டார். 11 பிள்ளைகள் யாக்கோபுக்கு இருக்குது. அது வரைக்கும் யாக்கோபு லாபானுடைய வீட்டில் ஒரு அடிமையை போல லாபான் கொடுக்கிறதை வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு முடிவு செய்கிறாரு, போதும், இனி எனக்கு ஒரு பெரிய குடும்பத்தை தேவன் கொடுத்துருக்கிறார், அந்த குடும்பத்தை நான் நடத்தணும்னு அவர் விரும்பி அந்த பிரயாணத்தை செய்யலான்னு நினைக்கும் போது லாபான் சொல்கிறாரு, உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன், உன் சம்பளம் இன்னதென்று எனக்கு சொல், நான் அதை தருவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இத்தனை நாளாக அவருக்கு என்ன விருப்பமோ அதை தான் கொடுத்தார். இப்போ சொல்கிறாரு, உனக்கு என்ன வேணும்னு கேள, நான் அதை தாரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, உன் நிமித்தமாக கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். அப்போ இத்தனை வருஷமாகவுமே லாபானுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணம் தேவன் யாக்கோபை ஆசீர்வதித்ததுனால, யாக்கோபின் கையின் பிரயாசம் விருத்தி அடைஞ்சதுனால தான் லாபான் ஆசீர்வதிக்கப்பட்டார். அப்போ இதெல்லாம் லாபானுக்கு தெரியும். தெரிஞ்ச போதிலும் அடிமையாக யாக்கோபு நடத்தப்பட்டதுனால, அதாவது வெளிப்படையாக அடிமையாக தெரியலை, ஆனால் அடிமையை போல தன் விருப்பத்திற்கு யாக்கோபை லாபான் நடத்தினதுனால தான் யாக்கோபால தேவன் என்னை ஆசீர்வதித்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தும் அவன் யாக்கோபுக்கு எந்த விதமான முன்னுரிமையும் கொடுக்கல. அப்போ நம் நிமித்தமாக தேவன் அநேகரை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்த போதிலும் நம்ம விடுதலையாகணுங்கிற எண்ணம் நமக்குள்ள வராம போய் மற்றவங்களுக்காகவே நம்ம இறுதி வரைக்கும் வாழ்வோமானால் நம்மளுடைய நிலைமை இறுதி வரைக்கும் அடிமையாகத்தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவன் மருமகனாக இருந்த போதிலும் அவன் ஒரு அடிமையை போல அவனுடைய விருப்பத்தின்படி, அதாவது லாபானுடைய விருப்பத்தின்படியே யாக்கோபு நடத்தப்பட்டான். என்னைக்கு போதும் இந்த அடிமைத்தனம், நான் அந்த இடத்துல இருந்து கிளம்புறேன்னு யாக்கோபு முடிவு செய்தானோ அன்னைக்கு லாபான் சொல்கிறான், இல்லை இல்லை, நான் உன் விருப்பப்படியே நான் உனக்கு சம்பளத்தை தரேன், நீ சொல்லு, கர்த்தர் உன் நிமித்தம் என்னை ஆசீர்வதிச்சுக்கிறார், நீ போகாத, நீ என் கூடவே இரு அப்படின்ட்டு லாபான் சொல்கிறத பார்க்குறோம். அப்போது நம்ம என்னைக்கு ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் வேண்டாம், இது என்னை அடிமையாக்குது, இது எனக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னு ஸ்டெப் அவுட் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் நம் மூலமாக நம் மேலே கர்த்தர் வைத்திருக்கிற கிருபை என்னங்கிறத சுற்றி இருக்கிறவங்க மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், நமக்கும் அது புரியும்.
நம்மள நிறைய பேர் நினைப்போம் இல்லையா, நான்லாம் எதுக்குமே அப்படி ஒன்றும் உபயோகமானவ கிடையாது, அப்படிலாம் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லை என்னுடைய வேலை வந்து ரொம்ப அற்பமான ஒரு வேலை, என் சம்பளம் ரொம்ப அற்பமான சம்பளம் அப்படின்ட்டு என்ன விதமான மைண்டில் ஒரு கால்குலேஷன் இருந்தாலும் நான் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும்னு இந்த நிலைமையிலேருந்து மாறணும்னு நீங்கள் நினைக்கும் போது தான் கர்த்தர் உங்களை எந்த அளவுக்கு பலப்படுத்தி இருக்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ உங்கள் பிரயாணத்தை நீங்கள் செய்ய விரும்பினா இந்த பிரயாணத்தை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலே வைத்திருக்கிற கிருபையை நீங்களும் அறிவீங்க, மற்றவங்க மூலமாகவும் அறிந்து கொள்வீங்க. God bless you.